இந்த புளியில் அந்த சீட்ஸு, அந்த நார் இதெல்லாம் எடுத்துடுங்க. எடுத்துட்டு ஒரு ஜீரா கொஞ்சம், அப்புறம் மிளகு கொஞ்சம், தனியா பவுடர் எல்லாம் போட்டு அரைச்சிடுங்க ஃபஸ்ட்டு. இது நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிடுங்க, தண்ணி விட வேண்டாம். நல்லா பேஸ்ட் மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். ஒரு பாட்டிலில் போட்டு நல்லா மூடி வச்சிட்டிங்க, ஃப்ரிட்ஜில் மூடி வச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு fifteen days to one months நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எப்போ உங்களுக்கு ரசம் வேணுமோ ஒரு ஒரு கப் ஹாட் வாட்டர் பாயில் பண்ணிவிட்டு இதை மிக்ஸ் பண்ணி ஒரு டென் மினிட்ஸ் கொதிக்க வச்சிங்கன்னா ரசம் ரெடி. ஒரு கப் வாட்டர், ஒரு தக்காளி கொஞ்சம், புளி பேஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கவர் பண்ணி வச்சுடுங்க. ரசம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ கருவேப்பிலையை போட்டுடுங்க. இல்லை நீங்கள் பருப்பு ஆட் பண்ணணுன்னா ஆட் பண்ணிக்கலாம்.